கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நிறைய கிறிஸ்தவர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் பைபிள் படிக்கிறீங்க, வேதத்தை தியானிக்கிறீங்க, ஆலயத்துக்கு கரெக்டாக போயிடுறீங்க, நிறைய காணிக்கையை கொடுக்குறீங்க, ஊழியத்தை தாங்குறீங்க, ஊழியத்தை செய்கிறீங்க, ஏழைகளுக்கு இறங்குறீங்க, இதெல்லாம் ஏன் செய்கிறீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லை அப்போ தானேங்க தேவன் என் மேலே பிரியமாக இருப்பார், அப்போ தானே தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், இல்லைனா வந்து எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, என்னால் நித்திய ஜீவனை நான் அடையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்வாங்க. சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா செய்ய சொன்னாங்க நான் செய்கிறேன், எங்கள் ஆலய போதகர் செய்ய சொன்னாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னனால அவங்க செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் கடவுள் அந்த கட்டாயத்தின் பேர்லாம் இதை எதிர்பார்க்கிறார் இல்லைங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கலாத்தியர் 5:6 வாசிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். என்ன சொல்றார் கடவுள்? அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கலாத்தியருக்கு கடிதத்தில் பவுல் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க, தாங்கள் செய்கிற கிரியைகள் நிமித்தம் நான் தேவனை பிரியப்படுத்திட முடியும், நான் தேவனுக்கு அன்பாய் வாழ முடியும், தேவனோடு நான் நித்திய ஜீவனில் இருக்க முடியுங்கிற அந்த ஒரு நினைப்பில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய கிரியைகள், அதாவது பழைய ஏற்பாடுல தேவன் கொடுத்த எல்லா கட்டளைகளும் கற்பனைகளும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் பவுல் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அது கட்டாயத்தின் பேரில் செய்கிறீங்க, அன்பின் பேரில் செய்யலைன்னு சொல்லி அந்த கலாத்தியருக்கு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நமக்கு வந்து பழைய ஏற்பாடுல கிட்டத்தட்ட 613 கட்டளைகளும் கற்பனைகளும் இருக்குது. நம்ம அந்த 613 கட்டளைகளும் கற்பனைகளும் நம்மளால் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கட்டளைகள் என்னன்னே நமக்கு ஞாபகம் இருக்காது. அது ஞாபகம் இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். அதை நம்ம செய்யணும்னா நமக்கு வந்து அந்த ஆவியானவருடைய துணை தேவைப்படுங்க. ஏன்னா ஆவியானவர் தான் என்ன பண்ணுவார், நம்ம எந்த இடத்துல விழுகிறோம், எந்த இடத்துல எப்படி நம்ம பேசணும், எந்த இடத்துல நம்ம எந்த மாதிரி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைஃப்லேயும் வந்து ஒவ்வொரு செகண்டும் நமக்கு வழிகாட்டுவராக இருக்கிறார். நம்ம அவரை பெற்றுக்கொண்டு அவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம இருதயத்தில் வந்து நம்மளுடைய இருதயத்தை வந்து ஒரு கல்லான இருதயத்தை தசையான இருதயமே மாற்றி நம்ம ஒரு ஆவியின் கனி கொடுக்கிற ஒரு பாத்திரமாக நம்மளை மாற்றுவார். ஏன்னா ஆவியின் கனி தான் வந்து அன்பு. முதலாவது கனி வந்து அன்பு. அந்த அன்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருதயத்தில் இருக்கும்போது தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் நம்ம எந்த கிரியைகள் செய்தாலும் அந்த அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுனா, ஒரு சடங்காச்சாரமாய் ஒரு கட்டாயத்தின் பேரில் அந்த கிரியைகளை செய்வோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீங்கள் அன்பின் மிகுதியால் நீங்கள் செய்யுங்க. ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, நம்ம எந்த காரியம் செய்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அன்பு இல்லாமல் செய்தோம்னா அது வந்து பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கலாம், ஒரு பையன் வந்து அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறான்னா அது அன்பின் நிமித்தமாக கீழ்ப்படியணும். இல்லைன்னா வந்து அப்பா திட்டுவார், அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிந்தா அதில் வந்து அன்பே இருக்காதுங்க. அதே